மாவட்டம் பறவைக்கோட்டை என் பேர் பூங்கொடி பயமுச்சூடு இப்படி தான் அந்த மலையில் நெல் கொண்டு கொட்ட முடியாமல் இடம் இல்லைன்ட்டாங்கன்னு தேக்கி வச்சிருந்தேன் இந்த மழை பெஞ்சதுல எல்லாம் போய் முளைச்சி போயிட்டு சரி எல்லாம் கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சென்டில் கொடுத்து காட்டுங்க எல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போனாங்க நான் அதை கொண்டு போய் காட்டுனேன் அவங்க இன்னும் உங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அதை தான் சொன்னேன் முளைச்சிக்கிறது இன்னும் அந்த மலைனால நான் அறுக்க முடியல இன்றைக்கி கூட மழை பெஞ்சு எல்லாம் பாதிக்கு முக்கால்வாசி எல்லாம் ஒரு வயசு ஃபுல்லாகவே பேச்சு பாக்கி எல்லாமே தான் கிடக்குது எடுக்கிறதுக்கு காவாசி வருது என்னவோ நான் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன் இதை தான் நாங்கள் சொன்னேன் தனியார்ல நகையை அடவு வச்சிருக்கேன் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணியிருக்கேன் எனக்கு எல்லாமே நட்டமா போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னேன் இதெல்லாம் சொன்னேன் அங்கே வந்து நியூஸ்ல நெல் போட்டு போய் கொட்டை இடம் இல்லாம தான் தேக்கி இந்த மழையில அடிபட்டு போயிடுச்சு நெல் எல்லாம் இப்படி தான் முளைச்சு கிடக்கு வய ஃபுல்லாகவே முளைச்சி கிடக்கு எல்லா வேலையுமே அஞ்சு ஏக்கர் கிட்ட எல்லாம் தான் கிடக்குது ஒன்றரை லட்சம் ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன் எங்க உழைப்பு இல்லாமல் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச செலவு பண்ணியிருக்கேன் நீங்க அறுக்கலை நெல் அப்படியே கிடக்கு இந்த பாருங்க எல்லாமே முளைச்சு கிடக்கு நைட்டு கூட மழை பெஞ்சிருச்சு சென்றில் கொ இது கொஞ்ச கொஞ்சம் தேய்ச்சா இருக்கும்னு பார்த்தா நைட்டு மழை வந்து பெஞ்சிருச்சு பிசு கூட வந்து நிற்குது இனிமேல் இருக்க தேய்ச்சா எல்லா வேலையுமே முளைச்சி தான் தான் கிடக்கு என்ன வருதோ இல்லை சென்ட்ரில் மழை எடுக்கிறாங்களான்னு தெரியல எல்லாம் நாத்தோடையே இருக்குது அறுத்து கொட்டி சென்றில் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல நெல் முளைச்சு நாற்றோட இருக்கே என்னன்னு தெரியலை அறுத்து கொட்டி கொட்டுவோம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் இந்த காலோடு அறுக்காமல் கிடக்கு சார் சென்றில் இடம் இல்லாமல் நான் அறுக்காமல் தேக்கிப்பிட்டேன் தேக்கணுன்னே மலையில் பெஞ்சி எல்லாம் முளைச்சி போச்சு சார் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்க எல்லாம் எண்டு வீணா போச்சு ஒன்றரை லிட்ட செலவு பண்ணியிருக்கேன் நகையை கொண்டே அழகு வச்சிருக்கேன் நான் தனியாக இருப்பாங்களை தான் அடவை வச்சிருக்கேன் அதை நான் இது பண்ணணும் ஒத்தகை நட்டுருக்கேன் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்கன்னு இதை தான் சொன்னேன் நெல் நான் அறுக்காமல் கிடக்குது வயலில் முளைச்சு கிடக்குது சென்றில் இடம் இல்லை நீ அதனால் அறுக்காத ஆளுங்க சொன்னாங்க நான் என்ன பண்ணுறது போய் ஒரு ஆளும் கிண்ட முடியாது ஒன்றும் பண்ண முடியாது சரின்ட்டு விட்டு இந்த மலை பெஞ்சிலேயே சென்றில் இடம் இல்லாமல் தனியாக எல்லாம் வயலில் முளைச்சி போச்சு அறுக்காமல் கிடக்கு இதை தான் சொன்னேன் ஆ வந்து இந்த வயலெலாம் பார்த்தாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறது அர்த்தம் என்ன பண்ணாங்க மிஷின் கிடைக்கல சார் அறுக்கணும் இருக்கதையாச்சும் கொண்டு ரெண்டு மேலே இருக்கிறத அறுக்கணும் சார் எல்லா வயலும் உழச்சிருக்கு பாருங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தாங்க இதே மாதிரி அந்த மேடத்திட்ட எடுத்து காட்ட சொன்னாங்க இப்படியே எடுத்து காட்டினேன் அந்த மேடத்துல இன்றைக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க பிடியோ யார் நான் அஞ்சு பேர் வந்தாங்க ரெண்டு ஜிப்பில் இங்கே இல்லை ஈவோ இப்போ இருக்க ஈவோ இவோ அவங்க அந்த இவங்க எல்லாம் வந்தாங்க எல்லாருமே வந்து இந்த வயலை எல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி என்னை எடுத்து காட்ட சொல்லி அந்த மேடத்தை காட்ட சொல்லி ஃபோட்டாலாம் எடுத்துக்கிட்டு போனாங்க கொய் அங்கே இந்த இது பற்ற வாங்கிட்டு ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் வாங்கி ஃபோன் நம்பர் எழுதிக்கிட்டாங்க யாராச்சும் ஆஃபீஸர் ஃபோன் அடிப்பாங்க நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க சரிங்கன்ட்டு நான் வந்துட்டேன் அவ்வளவுதான் சார் மிஷின் கொண்டு வந்து கனக்கு இருக்க ஏதா இருக்கணும் இன்னும் நேற்று இன்னும் உழைச்சுக்கிட்டே இருக்குது எல்லாமே இது அரசு என்ன செய்யணும் எனக்கு இந்த நட்டை எடுத்து ஏதாச்சும் கொடுக்கணும் நான் இவ்வளவு ஒன்று லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் இது எல்லாமே என் உழைப்பு நாலு மாதத்துல நான் உழைச்சிருக்கேன் நான் ஒரு ஆளும் கடந்துக்கிட்டு ரெண்டு ஆளு மூணு ஆளும் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த நட்டை நான் நான் உழைச்சதுக்கு வேணும் நான் பண்ண செலவு எல்லாமே போச்சேன் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு நான் போய் இந்த நகையை திருப்பணம் என்னமா மாதிரி கொண்டு தனியார் பேங்க்ல வச்சிருக்கேன் நான் எந்த லோன் எதுவுமே வாங்கினதே இல்லை எது நிவாரணம் எதுவுமே வாங்கினதில்ல இல்லை எல்லாரும் நடவுக்கெல்லாம் போய் எழுதி விடுறாங்க என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க நான் போய் எழுதி விட்டதும் கிடையாது இப்போ இப்படி முளைச்சு போச்சே எல்லாம் கொண்டுகிட்டு போறாங்களே நம்ம கொண்டு காட்டும் பண்ணி தான் போனேன் தவிர ஒரு இதாவே கொண்டு போல நான் இந்த எந்த நட்டை இது வாங்கலை நான் எங்கேயும் கொண்டு எது நடவுக்கெல்லாம் எதுவும் இன்சூரன்ஸ் கூட கட்டல போன வருஷம் கட்டினேன் நட்டை இது கொடுக்கல நஷ்டம் நெல்லும் வரல பெரிய ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நஷ்டம் இது வரும்னு வரல இந்த வருஷம் எல்லாம் போய் கட்டினாங்க நான் கட்டலை என்கிட்ட ரெண்டாயிரம் வரேன் ஏன்னா நம்ம போய் செலவு பண்ணி கட்டிக்கிட்டு நமக்கு நட்டை இடம் ஒன்று வேண்டாம் நம்ம உழைக்கிறதுக்கு வந்தால் போதும்ட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த வாட்டி போய் கட்டவே கட்டவேல எத்தனை வயலுக்கும் இந்த ம செலில் போட நெல் இடம் இல்லாமல் இருந்தோன்னே நான் போட்டு போட அறுக்காமல் விட்டுவிட்டேன் தீபாவளி கழிக்கட்டும் சென்ட்ரில் எடுத்துருவாங்க போடுவோம் மேன்ட்டு நான் அசால்ட்டாக விட்டு தான் எல்லாம் அப்படி மழை பெஞ்சு ஒரு வாரம் குறைந்து போய் தோனியே தாழ் மேலே தாழ் மேலே கடந்து எல்லாம் உழைச்சி போயிடுச்சு தண்ணி நின்று முளைச்சி போயிடுச்சு அதையும் நான் வெட்டி வெட்டி விட்டு வாய்க்கால் பாலை விட்டு விட்டு காணு காணாக எடுத்து விட்டு எல்லாம் நாற்று வந்துடுச்சு இதை நடுத்து கொண்டி போட்டு என்ன பண்ணுறாங்களோ அதை எல்லாரும் எடுத்துகிட்டு போனாங்களேன்ட்டு நான் கொண்டி சொல்லுவேன் வேணும் யார் வந்தாலும் நான் போய் காட்ட போறேனாதான் அதனால போய் காட்டுவோம் ஏதாச்சும் செய்வாங்க நம்மளுக்கு இந்த நம்ம நஷ்டப்பட்டது கஷ்ட செலவு பண்ண காசாச்சும் போய் எதுவும் பண்ணுவாங்கன்ட்டு நான் உடையாந்தேன் உழைப்பும் போய் செலவு பண்ண காசும் போயிடுச்சு